பிவிக்கு முன்னாடி வந்துட்டு நான் டெஸ்ட் போடவே ரொம்ப பயப்படுவேன். ஏன்னா எதுவுமே தெரியாது. இங்க வந்து ஃபர்ஸ்ட்டு டெஸ்ட் போடும்போது கூட ரொம்ப பயந்தேன். கண்டிப்பா போடணும் அப்படின்னு சொன்னோனே ஃபர்ஸ்ட்டு கேர்ள்ஸ்க்கு வந்து பிவி சேஃப் தான். நாங்க லைட்டு வந்துட்டு 11 o'clock அதுக்கு மேல 11:30 வரைக்குமே சம்டைம்ஸ் ஆகும். முடிச்சுட்டு லேப்லேருந்து வெளிய வரும்போது வந்து நம்ம எந்த சப்ஜெக்ட்ல வீக்கா இருக்கோமோ அந்த சப்ஜெக்ட்காக ஃபோக்கஸ் பண்றதுக்கு தான் அந்த டைமு. நான் வந்து இங்கிலீஷ்ல கிராமர், அதுக்கப்புறம் குவான்ஸ்ல கொஞ்சம் வீக்குன்னு நெனச்சேன். ஹாய், என்னோட பேர் ஆண்டனி சத்யபிரியா. என்னோட ஊர் தூத்துக்குடி. இந்த பிவில தான் நான் ஜாயின் பண்ணி 3 மந்த்ஸா படிச்சுட்டு வரேன். நான் பிவில ஜாயின் பண்ணதுக்கு ரீசன் என்ன, 1 வீக்குக்கு முன்னாடி இங்க வர்றதுக்கு 1 வீக்குக்கு முன்னாடி வந்துட்டு நான் சிலபஸ் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். என்னால வந்து படிக்க முடியல. ஸோ சரௌண்டிங்கை சேஞ்ச் பண்ணா படிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு அந்த டைம் தான் வந்து பிவி வந்து கரெக்டாக லான்ச் பண்ணாங்க. ஸோ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன். நான் நிறைய எதிர்பார்த்து வந்தேன். அது எல்லாமே வந்து ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கு. 24/7 லேப் ஃபெசிலிட்டின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த டைம்னாலும் மென்டார் சப்போர்ட் இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாமே இருக்குது. முன்னாடிக்கு இப்போ வந்து நான் நிறையாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். மார்னிங் வந்துட்டு 6 o'clock நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா நைட் 11 o'clock வரை படிப்போம். இதுக்கிடையில வந்து லன்ச்சு அந்த மாதிரி 4 ஹவர்ஸ் தவிர மற்ற எல்லா டைமுமே வந்து படிச்சுட்டு தான் இருப்போம். பிவிக்கு முன்னாடி வந்துட்டு நான் டெஸ்ட் போடவே ரொம்ப பயப்படுவேன். ஏன்னா எதுவுமே தெரியாது. இங்கே வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் போடும்போது கூட ரொம்ப பயந்தேன். கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு டெஸ்ட் போடும்போது என்னோட மார்க் வந்து வெறும் 30 தான் வந்துச்சு. இப்போ என்னன்னா வந்து 60+ வாங்குறேன். ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளேயே நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. மொபைல் ஃபோன் இல்லை அப்படிங்கிற ஒன்றே தெரியல. ஸோ எப்போவுமே பிஸியாகவே இருக்கிறதுனால காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சு 11 மணி வரைக்குமே வந்துட்டு ஃபுல்லாக ரொட்டீன் வந்து பிஸியாகவே போகிறதுனால வந்துட்டு ஃபோன் இல்லை அப்படிங்கிறது எதுவுமே வந்து தெரில. வீக் டு வீக் செக்ஷன் வந்து 8 to 10 நடக்கும். நம்ம எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கோமோ அந்த சப்ஜெக்ட்காக ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த டைமு. நான் வந்து இங்கிலீஷில் கிராமர், அதுக்கப்புறம் குவான்ஸில் கொஞ்சம் வீக்குன்னு நினச்சேன். அந்த டைமை வந்துட்டு நான் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. குவான்ஸில் நிறைய மார்க் வருது. இங்கிலீஷ்லேயும் கிராமரில் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கேன். லேப் வந்துட்டு நான் வந்து நைட் 11 o'clock வரை யூஸ் பண்ணுவேன். எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் எதுவுமே இருக்காது. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து எனி டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கேர்ள்ஸ் ஹாஸ்டல்லேருந்து லேப்க்கு வந்து 500 மீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ரொம்ப கம்மி தான். கேர்ள்ஸ்க்கு வந்து பிவி சேஃப் தான். நாங்கள் லைட்டு வந்துட்டு 11 o'clock அதுக்கு மேலே 11:30 வரைக்குமே சம்டைம்ஸ் ஆகும். முடிச்சுட்டு லேப்லேருந்து வெளியே வரும்போது வந்து இருட்டாலாம் இருக்காது. ரொம்ப சேஃபாக தான் இருக்கும். நம்ம வந்து போயிட்டு வர்றதுக்கு வந்துட்டு ரொம்ப சேஃபாக தான் நாங்கள் ஃபீல் பண்ணுவோம்.
இங்கே வந்து மென்டல் சப்போர்ட் வந்து நல்லாவே இருக்குது. நான் வந்து ஒரு கொஷின் கேட்கணுன்னா கூட பயப்படுவேன் ரொம்ப. எப்படி கேட்குறது அப்படிங்கிறது ரொம்ப பயப்படுவேன். ஆனால் வந்துட்டு அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால வந்துட்டு அவங்கள்ட்ட கொஷின் கேட்க அவங்க வந்து நல்லாவே சொல்லித் தராங்க. எத்தனை வாட்டி கேட்டாலும் சொல்லித் தராங்க. ஸோ வந்து நான் பயமே இல்லாமல் வந்து அவங்கள்ட்ட நான் கொஷின் கேட்குறேன். இங்கே ஹாஸ்டல் அண்ட் ஃபுட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால 3 மந்த்ஸ் அடுத்து கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் கூட நாங்கள் இருக்கிறோம். அந்த வைப் செக்ஷன் பிளேயிங் டைம்லாம் வைக்கிறது வந்து நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணோம்னா அதை வந்து அதுலேருந்து வெளியே வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி இது பண்ணுறதுனால வந்துட்டு எங்களுக்கு அது நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த டைம் வந்து நாங்கள் எங்கள் ஸ்ட்ரெஸ்லாம் வந்து வெளியே வந்துடுது. எஸ், கண்டிப்பாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து பிவி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். என்னோட டிஃப்ரென்ஸ் வந்து முன்னாடிக்கு இப்போக்கும் நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக பிவி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். Thank you.